அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மனித தன்மையுடன் மண்ணுலகில் வாழ்ந்திடுவோம். மனித தன்மையுடன் மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் மனித தன்மையுடன் மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் புனித தன்மையுடன் புவி கூட வளர்ந்து வரும். மனித தன்மையுடன் மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் புனித தன்மையுடன் புவி கூட வளர்ந்து வரும். இயல்பான நற்குணத்தை இறுதி வரை கடைபிடித்து இயல்பான நற்குணத்தை இறுதி வரை கடைபிடித்து இனிய நற்காரியத்தை இன்முகமாய் செய்தால்தான் இயல்பான நற்குணத்தை இறுதி வரை கடைபிடித்து இனிய நற்காரியத்தை இன்முகமாய் செய்தால்தான் இறைவன் அவனும் கூட இன்னருளை தந்திடுவான். இறைவன் அவனும் கூட இன்னருளை தந்திடுவான். அன்பு கருணை கொண்டு அனைத்திற்கும் இரக்கம் கொண்டு அன்பு கருணை கொண்டு அனைத்திற்கும் இரக்கம் கொண்டு அறிவார்ந்து சிந்தித்து அகிலத்துக்கு நன்மை செய்தால் அன்பு கருணை கொண்டு அனைத்திற்கும் இரக்கம் கொண்டு அறிவார்ந்து சிந்தித்து அகிலத்திற்கு நன்மை செய்தால் மனிதம் செழிக்கும், புனிதம் தழைத்தோங்கும். பணமும் பதவியும் பகட்டாக இருந்தாலும் பணமும் பக பதவியும் பகட்டாக இருந்தாலும் படித்த பட்டங்கள் பார்போற்றப் பெற்றாலும் பணமும் பதவியும் பகட்டாக இருந்தாலும் படித்த பட்டங்கள் பார்போற்றப் பெற்றாலும் அடுத்தவரை மதித்து அன்பு காட்டா நெஞ்சத்தார் அடுத்தவரை மதித்து அன்பு காட்டா நெஞ்சத்தார் மண்ணுலகில் பிறந்தாலும் மானிடரே அல்லர் அவர். அடுத்தவரை மதித்து அன்பு காட்டா நெஞ்சத்தார் மண்ணுலகில் பிறந்தாலும் மானிடரே அல்லர் அவர். மனித தன்மையின்றி மனசாட்சி ஏதுமின்றி மனித தன்மையின்றி மனசாட்சி ஏதுமின்றி புனிதத்தை கெடுத்து புவி மண்ணில் வாழ்பவர்கள் வாழ்ந்தும் வாழாத வழிப்போக்கர் போலத்தான். புனிதத்தை கெடுத்து புவி மண்ணில் வாழ்பவர்கள் வாழ்ந்தும் வாழாத வழிப்போக்கர் போலத்தான் வையகத்தில் பிறந்து வழிமாறிப் போகின்றார். அன்பு காட்ட முடியாத அரக்க குணம் கொண்டோரை அன்பு காட்ட முடியாத அரக்க குணம் கொண்டோரை மனித மிருகமென்றே மண்ணுலகோர் கூறலாமே. அன்பு காட்ட முடியாத அரக்க குணம் கொண்டோரை அன்பு காட்ட முடியாத அரக்க குணம் கொண்டோரை மனித மிருகம் என்றே மண்ணுலகோர் கூறலாமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.